அர்ஷ் என்று குழந்தைக்கு பெயர் வைக்கலாமா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. கூடுதலாக டெக்ஸ்ட் வடிவில் என்ன பதிவு செய்கிறீங்க அப்படின்னாக்கா, அர்ஷ்னா என்னன்னு சொல்லி கூகுளில் தேடி பார்க்கும் பொழுது dominion, crown, hero, brightness, worship இது போன்ற அர்த்தங்களை காண்பிக்குது. அப்போ அர்ஷனா அல்லாஹ்வினுடைய அரியாசனம் என்பது கிடையாதா? சிம்மாசனம்னு சொல்கிறாங்களே அது கிடையாதா? இந்த பெயர் வைக்கலாமா கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அர்ஷனா ஏன் ஒன்றுக்கும் மேற்பட்ட அந்த மாதிரியான பொருள் காண்பிச்சிருக்கு அப்படின்னாக்கா, அர்ஷ் என்பது வந்து அரபி மொழியில மட்டும் இருக்கக்கூடிய ஒரு சொல்லு கிடையாது. பாரசீக மொழியில, உருது மொழியில, இன்னும் சொல்லப்போனால் சமஸ்கிருத மொழியில கூட இந்த சொல்லு உண்டு. அதுல இருந்தா ரிஷியன்லாம் சொல்றாங்கல்ல. அப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட மொழியில இந்த அர்ஷ் அப்படிங்கிற அந்த ஒரு சொல் இருப்பதன் காரணத்தினால அரபியில வந்து ஐன் இருக்கும், ஐன் ரா ஷீன். ஆனா மற்ற மொழியில வந்துட்டு இதற்கு நெருக்கமான அந்த ஒரு ப்ரொனன்சியேஷன் இருக்கு, உச்சரிப்பு இருக்கிறதுனால எல்லா மொழிகள்ல இருந்தும் தொகுத்து தான் என்ன செய்யுது இருக்குன்னா, அந்த கூகுளில் வந்துட்டு அந்த மொழி வந்து, அதாவது அந்த ஒரு பொருள் உங்களுக்கு காமிச்சிருக்கு. ஆதிக்கம், கிரீடம், பிரகாசம், அந்த வர்ஷிப் இப்படிலாம் போட்டிருக்கீங்களா, அதெல்லாம் எல்லா மொழிகள்லையுமே இருந்து தொகுத்து போட்டிருக்கு. அந்த அந்த சர்ச் ரிசல்ட்ல காமிச்சிருக்கு. அப்போ இஸ்லாமிய அடிப்படையில் இந்த மாதிரி பெயர் வைக்கலாமா, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, அரபு மொழியில வந்து அர்ஷு என்பது வந்து அரசர்கள் அமரக்கூடிய ஒரு இருக்கை, அதற்கு வந்துட்டு இந்த சொல் வழக்கு, இந்த சொல்லுங்கிறது பயன்படுத்தப்படும். அதாவது அரசர்கள் அமரக்கூடிய ஆசனம் இருக்குல்ல, அதற்கு மன்னர் ஆசனம். தமிழ் மொழியில வந்துட்டு இது பொதுவாக மன்னர் அமரக்கூடிய ஆசனத்தை என்னன்னு சொல்லுவாங்கன்னா அரியணை, அரியாசனம், சிம்மாசனம் எல்லாம் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னாக்கா அரசனை வந்துட்டு சிங்கத்தோடு ஒப்பிட்டு சொல்வதன் காரணத்தினால், அரி என்றாலும் சிங்கம் தான், சிம்மம் என்று சொன்னாலும் சிங்கம் தான், அதனால சிம்மாசனம்னு சொல்றது. இன்னும் சொல்லப்போனால் அந்த அரசன் அமரக்கூடிய அந்த அந்த ஆசனம் இருக்குல்ல, அந்த சேர் வந்து மிக மிக ரொம்ப வேலைப்பாடு செய்யப்பட்டதாக இருக்கும். அதில் வந்துட்டு சிங்கங்களுடைய அந்த உருவங்கள் கூட இருக்கும். அப்போ அந்த மாதிரி பல இந்த மாதிரியான காரணங்கள்னால தான் வந்துட்டு இந்த அரியாசனை, அது அரியா அரியணை, அரியாசனம், சிம்மாசனம்லாம் சொல்கிறாங்க. அல்லாவுக்கு சொல்லும் பொழுது இப்படிப்பட்ட அந்த வார்த்தையெல்லாம் நம்ம வந்து உபயோகப்படுத்த கூடாது. அதற்கு பெட்டர் என்ன செய்யலாம்னாக்கா, தமிழ் மொழியாக்கங்களில் சிலது பார்த்தீங்கன்னாக்கா சிம்மாசனம், அரியணை அப்படிங்கலாம் போட்டிருப்பாங்க. ஆனால் அது வந்து ஏற்புடைய சரியான ஒரு மொழியாக்கமாக இருக்காது. அது அப்படி பண்ணக்கூடாது. நேரடியாக நம்ம அர்ஷு அப்படின்ட்டு நம்ம வந்துட்டு என்ன செய்திடலாம்னா, நம்ம மொழிபெயர்ப்பு செய்யும் பொழுது அர்ஷு அப்படின்ட்டு நம்ம போடுவது தான் ஏற்புடையதாக இருக்குது. சரி, இப்போ அந்த பெயர் வந்துட்டு வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதனுடைய அதி திருக்குர்ஆனில் இருபதுக்கும் மேற்பட்ட இடங்கள் அர்ஷு அப்படிங்கிற சொல் வந்து இருக்கு. பெரும்பான்மையாக அல்லாஹ்வோடு இணைக்கப்பட்டு தான் சொல்லப்பட்டிருக்கு. அல்லாஹ்வினுடைய மிக பெரிய பிரம்மாண்டமான ஒரு மகத்தான ஒரு படைப்பாக இந்த அர்ஷு என்பது இருக்கிறது. ஆனால் அதே சமயம் வந்துட்டு இந்த அர்ஷுங்கிறது அல்லாஹ்வோடு தொடர்பு படுத்தப்படாமையும் திருக்குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கு. இருபத்தி ஏழாம் அத்தியாயத்தினுடைய நாற்பத்தி ஓராம் வசனத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதே போல அதே சூறாவில் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே இருக்கு. அதாவது இந்த ஹுதூத் பறவைங்கிறது போய் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல வேறொரு அவங்களுடைய பகுதி அல்லாத சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஆட்சி செய்யாத மற்றொரு பகுதியில போய் அங்க வந்து ஒரு பெண் வந்து அரசியா இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லும் பொழுது வலஹா அர்ஷுன் அதீம், மகத்தான அர்ஷு உடையவளா இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த பறவை வந்துட்டு சொல்லும். அதே போல இந்த நாற்பத்தி ஓராம் வசனத்திலையும் அதே சூரா நம்ல தான் அதுலேயும் வந்துட்டு சுலைமான் நபி அவங்க சொல்லுவாங்க, கால நக்கிரு லஹா அர்ஷஹ அர்ஷஹா, அவருடைய அர்ஷை வந்துட்டு அடையாளம் தெரியாத மாதிரி மாத்துங்க அப்படின்னு சொல்லி அவங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க. அப்போ அர்ஷ் அப்படிங்கிறது வந்துட்டு அரசர்கள் அமரக்கூடிய ஒரு இருக்கையா இருக்கு என்று நம்ம அறிஞ்சுக்கிறோம். அல்லாஹ்வோட தொடர்பு படுத்தப்படாமையும் இது வந்துட்டு திருக்குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு. எனவே வந்துட்டு இந்த பெயர் வைப்பதுங்கிறது கூடும் தான். அர்ஷ் அப்படிங்கிறது வந்துட்டு மன்னர்கள் அமரக்கூடிய ஒரு இருக்கை. இன்னும் சில சமயங்கள்ல வந்துட்டு ஒரு உயர்வான ஒரு ஒரு அமைப்புக்கும் கூட என்ன செய்யும்னா அர்ஷ் அப்படிங்கிறது அரபு மொழியில உண்டு. அப்போ இந்த மாதிரியான பொருள்கள் பொருள் தான் வந்துட்டு அரபு மொழியில உண்டு. ஆனா இதை விட சிறப்பான பொருள் கொண்ட பெயர்கள் எவ்வளவோ உண்டு. இப்போ நம்ம குழுமத்துல கூட சிலர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன், பொருள் நல்ல பெயர்கள் எதுவும் இருக்கான்னு சொல்லி. அப்போ நம்ம அந்த ஒரு ஃபைலே நம்ம வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தோம். ஆண் குழந்தைங்களுக்கான பேர் என்ன, பெண் குழந்தைக்கான பெயர்கள் வைப்பதற்கான அந்த ஒரு ஃபைல் ஷேர் பண்ணியிருந்தோம். அதிலிருந்து கூட நீங்கள் தேர்வு செய்யலாம். அர்ஷங்கிறது வைக்கிறது அனுமதிக்கப்பட்டது தான். ஆனால் அதை விட சிறந்த நல்ல அர்த்தங்கள் தரக்கூடியதாக பெயர்கள் நல்ல அதிகமாக இருக்கிற காரணத்தினால வேற பெயர்கள் என்ன செய்துக்கலாம்னா நீங்கள் வந்து தேர்வு செய்துக்கலாம். அல்லது இப்படிதான் வைக்கணும் அப்படின்னா கூட வைப்பது வந்து மார்க் அடிப்படையில் தவறு, கூடாது அப்படின்னு சொல்வதற்கு அடிப்படை கிடையாது.